2025. ஆமாம், இன்று 11வது மாதம் 27வது நாளிலே இப்போது நேரம் சரியாக 2 மணி மதியம் கனடாவிலே. இந்த காலநிலை மாற்றம் எவ்வளவு மாறிவிட்டது பாருங்கள். அடிக்கின்ற இந்த காலம், அதாவது இந்த பனித்துளிகள் இப்போது ஆரம்பித்திருக்கின்றது. இந்த காற்றும் சுழற்காற்றாக அடிக்கின்றது. இந்த பனித்துளியும் காற்றும் சேர்ந்து எங்களது இந்த கனடாவிலே இருக்கின்ற ஒரு உயரமான கோபுரம் என்று சொல்ல அழைக்கப்படுகின்ற அந்த சிஎன் டவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த கோபுரத்தை இந்த காற்றும் பனித்துளியும் தூக்கி சென்று விட்டது. பாருங்கள், இப்போ வழமையாக நான் இவ்விடத்தில் நிற்கின்ற போது அதில் தெரியும், இந்த காற்று வந்து இந்த பனித்துளியும் வந்து அந்த கோபுரத்தை கலட்டி எடுத்துக்கொண்டு சென்று விட்டது. இதுதான் வாழ்க்கை. பாருங்கள், எப்படியெல்லாம் நாங்கள் வாழ வேண்டி இருக்கின்றது. காலநிலை மாற்றம் இது உண்மையிலேயே உண்மையான காலநிலையா, இயற்கையா, செயற்கையா, அல்லது இந்த 5G என்கின்ற இந்த தொழில்நுட்பம் வந்ததால் இந்த காலநிலை மாற்றப்பட்டதா, மாறுகின்றதா என்று எல்லாமே நாங்கள் யோசிக்க வேண்டி இருக்கின்றது. இருப்பினும் நான் முன்பு ஒரு முறை உங்களுக்கு சொன்னேன், இந்த நீங்கள் அது என்னிடம் பதிவில் இருக்கின்றது. இந்த வாகன நெருக்கடி கூடிய காரணத்தால் எங்கள் இப்போது இந்த பறக்கின்ற கார், அதாவது கிட்டத்தட்ட சின்ன கார் அளவு வாகனம் ஒன்று வரப்போவதாக சொல்லியிருந்தேன். அது இப்போது ரெடியாகிவிட்டது, வரப்போகின்றது. இன்னும் ஒரு ஆண்டுகளுக்கு, ஒன்றரை ஆண்டுகளுக்குள் இந்தியாவில் வரப்போகின்றது இந்த பறக்கின்ற வாகனம். அதாவது நாங்களே காரிலே செல்வது போல் நாங்கள் பறந்து செல்லலாம். இந்த டிராஃபிக் பிரச்சனைகள் இருக்காது. கால மாற்றம் இப்படி மாறிக்கொண்டு இருக்கின்ற போது தான் இந்த கொரோனா காலம் வந்தது. அதுதான் நம்ப முடியாத ஒன்றாக இருந்தது. காரணம், இவ்வளவு விஞ்ஞானத்தில் நாங்கள் எங்கேயோ நிற்கின்றோம், பைலட் இல்லாமலேயே ஃப்ளைட்டை செலுத்துகின்றோம். இருக்க மட்டும் இப்படியே கதைத்து விட்டு நான் செல்லுகின்றேன். நன்றி அன்பு உள்ளங்களே, மீண்டும் சந்திப்போம்.